எலான் மஸ்கின் செயற்கைக்கோள்களை சீனா லேசர் துப்பாக்கி மூலம் சுட்டு வீழ்த்த உள்ளதாக செய்திகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு என்ன காரணம்? இதன் விவரம் என்ன? பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய பணக்காரரான Elon Musk Tesla, SpaceX, X சமூக வலைதளம் உள்ளிட்ட பல நிறுவனங்களை நடத்தி வருகிறார். இதில் ஸ்பேஸ் எக்ஸின் துணை நிறுவனமாக ஸ்டார்லிங்க் நிறுவனம் உள்ளது. இன்டர்நெட் இணைப்பு வழங்க முடியாத இடங்களிலும் இன்டர்நெட்டை வழங்குவதே இதன் நோக்கமாக உள்ளது. இதுவரை 70 நாடுகளில் ரிமோட் ஏரியாக்கள் என்று சொல்லப்படும் தொலைதூர கிராம பகுதிகள் மற்றும் மலை கிராமங்களில் இணைய சேவையை ஸ்டார்லிங்க் வழங்கி வருகிறது. இந்த சேவையை உலகம் முழுவதும் விரிவுபடுத்த இந்த நிறுவனம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. சமீபத்தில் கூட இந்தோனேஷியா மற்றும் அமேசான் மழைக்காடுகளில் வாழும் பழங்குடியின மக்களுக்கு ஸ்டார்லிங்க் இணைய சேவையை வழங்கியிருக்கிறது. இப்படி இருக்கையில் சீனாவில் உள்ள நீர்மூழ்கி கப்பல்கள் மூலம் இந்த ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் அழிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது சீனாவின் ரகசியங்களை இந்த செயற்கைக்கோள்கள் திருடும் பட்சத்தில் அல்லது சீனாவை இந்த செயற்கைக்கோள்கள் சட்டவிரோதமாக கண்காணிக்க முற்பட்டால் அவை லேசர் துப்பாக்கிகள் மூலம் அழிக்க சீனா முடிவு செய்திருப்பதாக சீனாவின் பிரபல பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் சீனாவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறதா என்று தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும், அச்சுறுத்தலாக இருந்தால் அதை அழிக்க சீனா அதிக அளவில் நீர்மூழ்கி கப்பல்களை தயாரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் இராணுவ அச்சுறுத்தல்கள் உள்ள பகுதிகளில் நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்தி அதில் பொருத்தப்பட்டிருக்கும் லேசர் துப்பாக்கி மூலம் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தவும் முடிவு செய்துள்ளது. நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து ஏவுகணைகளை ஏவும்போது அது வெளிப்படையாக தெரிய வாய்ப்பிருக்கிறது. அது மட்டுமல்லாது அதை இடைமறித்து தாக்கவும் வாய்ப்பிருக்கிறது. இது ஒருவேளை சீனாவுக்கே கூட ஆபத்தாக முடியலாம். எனவே இதற்கு மாறாக லேசர் துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் எண்ணிக்கையில் அதிகம். இதை அழிக்க ஏவுகணைகளையும் அதிக அளவு பயன்படுத்த வேண்டும். ஆனால் லேசர் துப்பாக்கிகள் அப்படியல்ல. ஒரு சில துப்பாக்கிகளை கொண்டு மொத்த இலக்குகளையும் அழித்துவிட முடியும். தங்கள் எல்லைக்குள் செயற்கைக்கோள்கள் வரும் வரை நீர்மூழ்கி கப்பல்கள் காத்திருக்கும். வந்தவுடன் நீர்மூழ்கி கப்பல்கள் அனைத்தும் செயற்கைக்கோள்களை சுட்டு வீழ்த்திவிடும் என்று கூறியுள்ளது. தற்போதைய நிலவரப்படி 6219 ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் பூமியின் சுற்றுப்பாதையில் உள்ளன. அவற்றில் 6146 செயற்கைக்கோள்கள் செயல்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் மீது சீனா தாக்குதல் நடத்தவுள்ள இந்த விவகாரம் தற்போது உலக அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது.